வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னும் எப்படி போச்சு செவ்வாய்க்கிழமை? செவ்வாய் வெறும் வாய்ன்னுவாங்க, அதெல்லாம் சும்மா போச்சு. செவ்வாய்க்கிழமை இதில் சிறந்த கிழமை, முருகருடைய நாள். இன்னைக்கு நாம் என்ன நினச்சி கோயிலுக்கு, முருகர் கோயிலுக்கு போகிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். ஈவினிங் போகலான்ட்டு இருக்கேன் நான் கண்டிப்பாக. ஏன்னா சிறுவாபுரின்னு ஒரு கோயில் இருக்குது. ஒம்பது செவ்வாய்க்கிழமை போயிட்டு வந்தால் நம்ம நினச்சது நடக்கும்னுவாங்க. நான் ஒம்பது செவ்வாய்க்கிழமை ஒரு வாட்டி போயிட்டு வந்திருக்கேன். உண்மையாக நினச்சது நடந்துடுச்சு. என்ன நடந்துச்சுன்னா, நடந்துச்ச அப்புறம் சொல்லலாம். என்னுடைய பையனுக்கு மேரேஜ் ஆகி பையன் பிறக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு ஒம்பது வாரம் கண்டினியூவாக போய் சாமி கும்பிட்டேன். கரெக்டாக கன்று மாதிரி பையன் முருகரே வந்து பிறந்த மாதிரி பிறந்துட்டான். அது ஒரு சக்தி தான் சொல்லணும். நம்ம என்ன நினச்சின்னு விரதம் இருந்து கோயிலுக்கு போயிட்டு வரோமோ செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக நடக்கும். ஓகேங்களா? நிறைய பேர் நான் செவ்வாய் வெறுமாய் அதெல்லாம் சும்மாங்க. முருகருடைய நாள் ரொம்ப சிறந்த நாள். ஓகே, நாளைக்கு புதன்கிழமை நம்முடைய நாள். அப்போ நம்முடைய நாள் என்னது? நம்ம பிடிச்ச ஞாயிற்றுக்கிழமை புதன்கிழமை நம்ம பிடிச்சதை சாப்பிடுவோம். நாளைக்கு எங்கள் மருமக நண்டு கேட்டிருக்காங்க. இங்கே பக்கத்தில் இருக்கும் நண்டு, சின்ன சின்ன நண்டை தான் கேட்பாங்க, பெரிய நண்டு கேட்க மாட்டாங்க. அது போய் வாங்கின்னு வரணும். சந்தோஷமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்துட்டு சந்தோஷமாக போகலாம். ஓகேங்களா? சரி, இப்போ கொஞ்சம் கடைக்கு போயிட்டு கொஞ்சம் லெமன்லாம் வாங்கி கொண்டு இருக்குது. அவங்க எதாவது பண்ண போகிறேன் நாங்கள். சரி, ஓகே, லெமன் வாங்கி தான். நைட்டுக்கு என்ன டிஃபன்? தோசை. நான் நைட்டு சாப்பாடு வேணும்ட்டேன். சாப்பாடு ரசம் போதுன்ட்டேன், ஒரு மாதிரி இருக்குது எனக்கு. சாப்பாடு ரசம் மதியானம் கொஞ்சம் நெத்திலி மிச்சமாக இருந்துச்சு, அதை தொட்டுப்பேன், அவ்வளோதான். ஓகே, வாங்க கடைக்கு போகலாம். சூரியே என்ன பண்ணுற? என்ன பண்ணுற? பாடம் எழுதுறியா? சூர்யா அவன் வேலை கரெக்டாக இருப்பாங்க. Is a great man. Suri, நீ கிரேட் மேன் தானே? நல்ல பையன் தானே? முறைகிற நல்ல பையனா கெட்ட பையனா? Bad boy. சரி, எழுதி எழுதி கடை போயிட்டு வந்துடுறேன். ஆ ஆ ஆ நீ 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 டிவி நீ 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 கேபிள் டிவியில் கரண்ட் இல்லை, எல்லா இடத்துலையும் கரண்ட் இல்லை எனக்கு. கே கரண்ட் இல்லை சூரி, கேபிள் டிவியில் கரண்ட் இல்லை, எஸ்சிவி கேபிள். சரி, லெமன் மட்டும் கேட்டாங்க, ரெண்டு லெமனு. என்னவோ பண்ணுறேன் நாங்கள் மருமக என்ன தெரில எனக்கு. சரி, கேட்டதை வாங்கி கொடுத்த வேண்டியது தான். அப்படியே WALKING போகலான்ட்டு. எங்கள் வீட்டு எதிர்க்கே பார்க் இருக்குங்க, இங்கே பாருங்கள். எனக்கு தான் சோம்பேறித்தனம். நல்லாயிருக்கும் பார்க், சூப்பராக இருக்கும் பாருங்கள். WALKING எல்லாம் அந்த எல்லாமே இருக்கும், தெரியுதுங்களா?
நாளையிலேருந்து வரலான்னு இருக்கேன் WALKING. ஒரு பத்து ரவுண்டு போயிட்டு வந்தாலே கரெக்டாக நல்லா இருக்குங்களா பார்க்கு. சரி, ஒரு ரவுண்டு போகலாம் வாங்க. எப்படின்னு தெரியும் உங்களுக்கு பார்க்கு. இங்கே பாத்ரூம்லாம் இருக்கும், ஆனால் பூட்டி தான் இருக்கும். எப்போ திறப்பாங்கன்னு தெரில. நல்லா இருக்குது பாருங்கள் பார்க்கு. தினமும் ஒன்று டெய்லி பத்து ரவுண்டு போனால் நல்லா தான் இருக்கும். ஹாய், நல்லா இருக்கியா? குட், விளையாடுங்க விளையாடுங்க. நல்லா இருக்கீங்க பார்க்கு. இது ஷூ ஒன்று வாங்கணும் WALKING போகிறதுக்கு. அவ்வளோ சின்ன பார்க், ஒரு ரவுண்டு வந்தாச்சு பாருங்க. எல்லாமே இருக்கும், சுற்றுறது, எக்ஸசைஸ் பண்ணுறது. ஆமாம், ஒரு ரவுண்டு வந்தாச்சு. காலைல வரலான்ட்டு இருக்கேன். காலைல ஒரு இருபது ரவுண்டு சுற்றினா நல்லாயிருக்கும். உங்களை காமிக்கணும் ரவுண்டு வந்தேன் பார்க்கு. ஓகேங்களா? நம்ம கடைக்கு போகலாம் வாங்க. நாளைக்கு காலைல கொஞ்சம் சீக்கிரம் இருந்துட்டா ஒரு பத்து ரவுண்டு வரணும். முனை கடைக்கு ஒரு பத்து ரவுண்டு, நான் பத்து ரவுண்டு நடந்தாலே கொஞ்சம் நல்லாயிருக்கும். எங்கள் ஸ்ட்ரீட் எப்பவும் காலியாக தான் இருக்கும். நைட் ஆச்சும் இன்னும் காலி ஆகிடும். லெமன் இருக்கா? அம்மா அடி, ஏன் லெமன்லாம் இப்படி ஆகிட்டு இருக்கு? வேறு இருக்கா உள்ள? சரி, ஒரு ஒரு மூணு ரெண்டு லெமன் எடுத்துக்கிறேன். எவ்வளோ லெமனு?
நாலு ரூபா.
ரெண்டு எட்டு ரூபாவா? சரி, மூணா எடுத்துக்கிறேன். பன்னெண்டு ரூபா. வந்ததுக்கு இதே வாங்கி போயிடலாம். காப்பி தூள் ப்ரூ மூன்று ரூபா ஒரு சரம், சன்ரைஸ் ரெண்டு ரூபா ஒரு சரம். அவ்வளோதான். மூணு லெமன். உங்கள் ஊரில் எவ்வளோ லெமனு? மூணு லெமன் பன்னெண்டு ரூபா. சரி வாங்க அப்படியே போகலாம். ஜஸ்ட் கடைக்கு வந்தாலும் ஒரு எண்பது ரூபா, நூறுரூவா, இரநூறுவா அந்த மாதிரி செலவு ஆகினே இருக்கும் போல இருக்கு. ஓகே, சார் திரும்பி பார்க்க மாட்டான். தாத்தா தாத்தா தாத்தா
பத்த மகனே பத்த மகனே பத்த மகனே பத்து மகனே வாடா பத்த மகனே வாடா
தாத்தா பெத்த மகனே தாத்தா என்ன பண்ற? உள்ள வர பெத்த மகனே சொல்றான் பாருங்க.
பத்த மகனே வாடா.
தினமும் ஒன்ன துரத்து தையா உங்க பெருமூச்சு.
பாபு பொண்ணா
ஆ என்ன வேற என்னமோ எழுதுற? என்னது அது?
என்ன பொண்ணா
ஃபோன் நம்பரா?
ஆ
இதெல்லாம் யார் கொடுத்தது? ஒரு நிமிஷம் இருங்க. அது வேற யார் ஃபோன் நம்பர் அது? என்னது இதெல்லாம்?
ಬೇಡ
சமந்தா, முகந்த், அல்ஃபா ஹத், பிரசிகா, சந்திரிகா, சசிகுமார், முகமது காசிம், தேஜஸ்வரி, வேலன், பிரியங்கா, விக்ரம், நசீர், ரேணுகா தேவி, ரஷிதா, வேதவல்லி, ரவி.
ಕಾಲದ
ஓ, இதெல்லாம் அப்போல்லாம் பர்த்டே விஷ் பண்ணது. இதெல்லாம் இதிலே இருக்குது. இது யார் நம்பரோ தெரில, யார் நம்பர் தெரில.
ಸಂದಿಟ್ಟಿನ
இல்லை இல்லை, சன் டிவிலாம் கிடையாது. சரி சரி, நீ எழுது. நீ எங்கே எழுதுனது? எங்கே எழுதுன்னு இருக்கல்ல,
ದಿಂಬ ಬಾವಾ ವಾ
இந்த எழுதியிருக்கான் பாரு. இது என்னது? கோனி வாணி. சரி எழுது எழுது.
ದಿಂಬ ಬಾವಾ
அவன் ஈஸியாக எழுததான் எழுதி கொடுத்துருக்கேன். சரி எழுது எழுது எழுது.
ಬಾಬು ಅಡ್ರ கோகு அட்ர அட்ர பஞ்சில்
வழுக்குதா பென்சிலு? மொக்கையாக இருக்கா என்ன?
கட்ற அட்ர அட்ர மಗ
வழுக்குதா? முள்ளமாக எழுது, முள்ளமாக எழுது, முள்ளமாக எழுது. நீ எழுதி யார் பாராட்ட போகிறா?
ஓகோனே பாபு ஓகோனே ஓகோ
எழுது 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 எழுது. ஊக்கு சீவி தரவா?
இவ்
கொடு, சீவி தரேன். ஓ, மொக்கை ஆயிடுச்சா? இது என்னது இது?
அட்ர அட்ர மக
தம்ம சீவி தரேன், சீவி தரணுமா? இப்போ சீவிட்டேன். இப்போ ஷார்ப்பாக இருக்கா இல்லை ஷார்ப்பாக இருக்கான்னு எப்படி பார்ப்பேன்? கண்ணை தர, கண்ணை குத்தி பார்க்கலாம். ஷார்ப்பாக இருக்கான்னு தெரியும். கண்ணை காமி, கண்ணை தரேன். இரு, கண்ணை குத்தா தெரியும் ஷார்ப்பாக இருக்கா இல்லைன்ட்டு. பித்திங்களா? காதில் பார்த்தீங்களா ஹெட்செட்டு? ரெண்டு காதுலையும் ஹெட்செட்டு. இங்கே பாருங்கள், இந்த காதில் ஒரு ஹெட்செட்டு, இந்த காதில் ஒரு ஹெட்செட்டு. எஃப்எம் எஃப்எம் கேட்டுன்னு எழுதுறாரு.
சாதா
ஆ சவுண்டு சவுண்டு கம்மி பண்ணிக்கோ, ரொம்ப சவுண்டு வேண்டாம், காது கெட்டு போயிடும்.
சாதா
கேட்குதா? கேட்குதா? சரி சரிண்டா. ரெண்டு பக்கம் ஹெட்செட்டு. நல்ல காலம் இந்த செட்டு இதில் குத்துறானே, இதில் குத்தினு நான் ஃபஸ்ட்டு. என்ன ஆகுறது? சரி ஓகே, கேளு கேளு கேளு, எழுது எழுது எழுது.
மொட்டைய ஃபோன் அவை
சரி ஓகே, என்ன பாரு, எழுது. அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன். ஓகே. என்னது?
போட்டு பான்.
ஓ, ஃபேன் ஆஃப் ஆயிடுச்சு. சரி ஓகே, போட்டாச்சு. விடு, எழுதி எழுதி எழுதி. இந்த ஃபேன் தான் இருக்குல்ல, இது வந்து கொசு கடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு பிரதர் சொன்னார், ஃபேனை கொஞ்சம் க்ளீனாக துடைக்க சொல்லிட்டேன். பார்த்தீங்களா, க்ளீனாக துடைச்சிட்டேன். டஸ்டெல்லாம் எடுத்து க்ளீனாக எடுத்துட்டேன். நல்லா காற்று வருது, மேலேயும் காற்று வரும், கொசு இல்லாமல் இருக்கும். சூரியக்கு சூரிய கொசு கச்சா எனக்கு வலிக்கும். ஒரு டேரக்ட் சொல்லு, என்ன சொன்னால் அங்கே அடி,
இங்க அடி அங்க வலி, இங்க அடி அங்க வலி.
ஆ என்னோட சொல்லு, இங்கே அடி அங்கே வலி. சூரியக்கு கொசு கடிச்சா எனக்கு வலிக்கும் இல்லை? சரி சரி, எழுது எழுதி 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 எழுதி. வீட்டுக்குள்ள ஒரே புகை மூட்டமாக இருக்குது, திருத்துங்க உங்களுக்கு. இங்கே பாருங்கள், அந்த புகையிலே போகிறோம் பாருங்கள். ஒரே சாம்பிராணி வாசனையாக இருக்குது. ஓ, சாம்பிராணி சாமி கும்பிட்டியா? நீங்களும் கும்பிட்டுங்க எங்கள் சாமியை. சாமி கும்பிட்டுங்க. நான் கடைக்கு போய்ட்டு வரதுக்குள்ளே டெக்கரேஷன் பண்ணிட்டுருக்காங்க. காலை எழுந்தோடனே நான் பார்க்குறது கோமாதா, ஷிரடி சாய்பாபா, அப்புறம் எல்லாம் சாமியும் பார்ப்பேன் நான். முக்கியமாக இந்த மந்திரத்தை சொல்ல ப்ராக்டிஸ் பண்ணிங்க. குபேர மந்திரம். ஓம் யக்ஷகாய குபேராய வைஷ்ணவ தனதானிய பத்தே தனதானிய தேயி தாபே சுவாஹ. இந்த மூணு வாட்டி சொன்னீங்கன்னா நம்ம வீட்டில் செல்வம் குறையாமல் வளரும். அப்படியே வந்தீங்கன்னா வாசலில் நீங்கள் கோயிலுக்கு போகிறப்போ இந்த மாதிரி படம் இருந்தால் வாங்கி மாட்டுங்க. இவங்க வந்து வீட்டுக்குள்ளே வர மாதிரி, ஓகேங்களா? இந்த மாதிரி படம் தான் வாங்கிக்கிங்க.
வணக்கம்.
வணக்கம்.
நாளைக்கு அப்பப்பா நாளைக்கு அப்பப்பா நாளைக்கு நீங்க சிக்காபி நான் சாப்பாடு தோசை இட்லி பொங்கல்
என்ன சாப்பிடு? இட்லியா? இட்லியா?
இட்லி.
சரி, வாங்கி சொல்லு.
ஆ சொன்னுங்க வாங்க, சொன்னுங்க வாங்க.
ஆ
பா இட்லி கபா பா இட்லி கபா. கடமை உன்னை கடமை.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? ஓகே, இவங்ககிட்ட பேசலாம் வேணாம். நான் வீடியோ ரொம்ப லென்த்தாக போச்சுன்னா போர் அடிச்சிடும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஊட்டிட்டு வர வெயிட் பண்ண சொல்லு.
வேல்
வே ஆ வெயிட் பண்ணுங்க. ஓகே, டீயா டீயா ரெடி பண்ண. டன் டன்னக்கா ஏ டன்னக்கண்ணக்கா.
ஐயா பைப்போட்ட கடமை.
ம், குட் நைட். அது ஏன் போடுற?
Good night.
Good night. Good night. பொத்து பொத்து பொண்டு போ. பொத்து பொத்து பொண்டு போ. பொத்து பொத்து முண்டு போ.
குட்.
பொத்து பொத்து முண்டு போ.
ம்.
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 பொத்து பொத்து முண்டு போ. பொத்து பொத்து முண்டு போ. பொத்து பொத்து முண்டு போ. பொத்து பொத்து முண்டு போ.
ம்.
பொத்து பொத்து முண்டு போ.
ம்.
பொத்து பொத்து போ. பொத்து பொத்து முண்டு போ. பொத்து பொத்து முண்டு போ.
Good night.
ஒன்று நாலு பார்க்கணும். ஐயோ டூ நாலு பார்க்கணும். பக்க பக்க பா.